துஆ ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய இரவு. ஆதலால் மற்ற நேரங்களிலே அசட்டையாக இருப்பதை போன்று இல்லாமல் அல்லாஹ்விடத்திலே கையேந்தி உள்ளம் உருகி நம்முடைய தேவைகளை இந்த மூன்று யாசீனுடைய இந்த பரக்கத்தால் அல்லாஹ்விடத்திலே நாம் கேட்க வேண்டும். அதனால் பொடுபோக்காக இல்லாமல் வேடிக்கை பார்க்காம உருக்கமான முறையில் அல்லாஹ்விடத்தில் அழுது கண்ணீர் விட்டு இந்த இரவிலே ஒரு சில சொட்டுகளாவது நம்முடைய கண்களிலிருந்து தண்ணீர் வர வேண்டும். எந்த கண்களிலே கண்ணீர் வருகிறதோ அந்த நபர் நரகத்தின் மீது ஹராமாக்கப்பட்டிருக்கிறார் என்றெல்லாம் ஹதீஸிலே வருகிறது. அதனால் மலக்குமாருடைய ரக்கையை கொண்டு அல்லாஹ் நம்முடைய உள்ளங்களை வருடிவிட்டு நம் கண்களிலிருந்து தண்ணீர் வர வேண்டும். அல்லாஹ்விடத்திலே நம்முடைய துவாக்கள் அனைத்தையும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற எண்ணத்தோடு இன்ஷா அல்லாஹ் நம்ம துவா செய்வோம். الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا ونبينا مولانا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. اللهم إنك عفو كريم تحب العفو فاعف عنا يا كريم يا رحيم يا الله. ربي ارحمهما كما ربياني صغيرا. ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما. اللهم اكفنا بحلالك عن حرامك وأغننا بفضلك عمن سواك. யா அல்லாஹ், நாங்கள் தெரிந்தும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் வெளிப்படையாக ரகசியமாக தனியாக கூட்டாக செய்த அனைத்து சிறிய பெரிய பாவங்களையும் மன்னித்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய பெற்றோர்கள், உற்றார் உறவினர்கள், சகோதர முஸ்லிமான ஆண் பெண் அனைவர்களுடைய பாவங்களையும் மன்னித்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்கள் பாவங்களின் காரணமாக எங்களுக்கு பலா முசீபத்துகளை தந்து விடாதே ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்கள் பாவங்களின் காரணமாக மோசமான நோய்களை எங்களுக்கு தந்து விடாதே ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்கள் பாவங்களின் காரணமாக ஆக்சிடென்ட் போன்ற திடீர் மரணங்களை எங்களுக்கு தந்து விடாதே ரஹ்மானே. யா அல்லாஹ், உன்னுடைய நபியின் முகத்திற்காக எங்களுடைய பாவங்களை மன்னித்து அன்று பிறந்த பாலர்களாக பாவமற்றவர்களாக ஆக்கிட ரஹ்மானே.
யா அல்லாஹ், கிருபையுள்ள ரஹ்மானே, நாங்கள் எங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படாவிட்டால் உன்னுடைய நபி அவர்கள் வருத்தப்படுவார்கள் ரஹ்மானே. யா அல்லாஹ், உன் நபியின் முகத்திற்காக பாவம் மன்னிக்கப்பட்ட அன்று பிறந்த பாலர்களாக பாவமற்றவர்களாக ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்கள் கண்கள் செய்யக்கூடிய பாவத்தை மன்னித்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்கள் உடல் உறுப்புகள் செய்த பாவங்களை மன்னித்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், இந்த புனிதமான இரவினுடைய பரக்கத்தால் எங்களுக்கு ஆரோக்கியத்துடன் கூடிய நீண்ட ஆயுளை நசீபாக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், திடீர் மரணங்களை விட்டு எங்களை பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், மோசமான மரணங்களை விட்டு பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், இன்றைக்கு எத்தனையோ மரணங்களை பார்க்கிறோம் யா அல்லாஹ். மோசமான முறையிலே உடல் செதறி உள்ளம் உடலெல்லாம் மோசமா ரத்தம் வழிந்து எத்தனையோ பேர் ரோடுகளிலே செத்து கிடக்கிறார்கள் ரஹ்மானே. யா அல்லாஹ், அது போன்ற மரணத்தை எங்களுக்கு தந்து விடாதே ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுக்கு நல்ல முடிவை கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய பலா முசீபத்துகளை நீக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்கள் குடும்பங்களிலே எவ்வளவோ கடன் கஷ்டங்கள் இருக்கிறது ரஹ்மானே. யா அல்லாஹ், பொருளாதார நெருக்கடிகள் இருக்கிறது ரஹ்மானே. யா அல்லாஹ், இந்த இரவின் பரக்கத்தால் எங்கள் குடும்பங்கள் இருக்கிற பலா முசீபத்துகளை நீக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்கள் தந்தை அவர்கள் உழைக்கிறார்கள் ரஹ்மானே. யா அல்லாஹ், அவருடைய உழைப்பிலே பரக்கத் செய்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், பொருளாதாரத்திலே பரக்கத் செய்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்கள் தாய் தந்தையர்களுக்கு நல்ல ஆரோக்கியத்துடன் கூடிய நீண்ட ஆயுளை கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், அவர்களுடைய துஆவை பெறக்கூடிய சாலிஹான பிள்ளைகளாக எங்களை ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், அவர்களுக்காக நாங்கள் செய்யக்கூடிய எல்லா துஆக்களையும் ஏற்றுக்கொள் ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய குடும்பத்திலே பரக்கத் செய்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்கள் குடும்பங்களிலே ஏதேனும் கடன் இருந்தால் அந்த கடனை அடைப்பதற்கு வழிவகை செய்து கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களை சாலிஹான பிள்ளைகளாக ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், இன்றைக்கு மோசமான காலகட்டத்திலே யா அல்லாஹ் எங்களை நீ பாதுகாத்து வைத்திருக்கிறாய் ரஹ்மானே. யா அல்லாஹ், போதை போன்ற மோசமான பழக்க வழக்கங்களிலே விழுந்து நாசமாகுவதை விட்டு எங்களை பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், நீ பாதுகாக்காவிட்டால் எங்களால் எங்களை பாதுகாக்க முடியாது ரஹ்மானே. யா அல்லாஹ், நாங்கள் பாவிகள் ரஹ்மானே. யா அல்லாஹ், பாவத்தையே விரும்பக்கூடியவர்கள் ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்கள் உள்ளங்களிலே பாவத்தின் மீது வெறுப்பை கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், இன்றைக்கு இருக்கக்கூடிய வாலிபர்கள் கஞ்சா மோச மோசமான பாவங்களிலே விழுந்து அவர்களுடைய எதிர்காலத்தை நாசமாக்கி விடுகிறார்கள் ரஹ்மானே. யா அல்லாஹ், நாங்கள் விரும்பியோ விரும்பாமலோ எங்களை நீ பாதுகாத்து வைத்திருக்கிறாய் ரஹ்மானே. யா அல்லாஹ், இந்த பாதுகாப்பின்படி எங்களுடைய வாலிபத்தை நீ பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், ஹலால் ஹராமை பேணக்கூடியவர்களாக ஆக்கிட ரஹ்மானே.
யா அல்லாஹ், எங்களுடைய தாய் தந்தையர்களை எங்களுடைய கரத்தால் சொர்க்கத்திற்கு அழைத்து செல்லக்கூடிய நசீபை கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், இம்மையிலும் மறுமையிலும் எங்களுடைய தாய் தந்தையர்களுக்கு ஷஃபாத் செய்யக்கூடிய நல்லடியார்களாக எங்களை ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய தாய் தந்தையர்களுக்கு ஹஜ் உம்ரா செய்யக்கூடிய நசீபை கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய பெற்றோர்களோடு ஹஜ் உம்ரா செய்யக்கூடிய நசீபை கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்கள் குடும்பங்களுக்கு மத்தியிலே பிரியத்தையும் பாசத்தையும் கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்கள் குடும்பங்களுக்கு மத்தியிலே பிரச்சனைகளோ சண்டை சச்சரவுகளோ இருந்தால் அதை சரி செய்து கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய மதரசாவிலே பரக்கத் செய்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், இது உன்னுடைய மதரசா ரஹ்மானே. யா அல்லாஹ், இந்த மாணவர்களுக்கு நல்ல முறையிலே ரிசுக்கை தந்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய மதரசாவின் பொருளாதாரத்திலே பரக்கத் செய்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், அடுத்தவர்கள் ஏதேனும் தருவார்களா என்று கையேந்தி எதிர்பார்க்கிற நிலையை விட்டு பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், யாரிடத்திலேயும் கையேந்தாமல் கண்ணியமாக வாழக்கூடிய நசீபை கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய மாணவர்களுக்கு மூன்று நேரமும் சிறப்பான உணவை தந்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், அவர்களுடைய உடல் ஆரோக்கியத்துக்கு தேவையான நல்ல உணவை அமைத்து கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய மாணவர்களுக்கு நல்ல கல்வியை கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய மாணவர்களுடைய கல்வியிலே பரக்கத் செய்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், யா அல்லாஹ், உலக கல்வி மார்க்க கல்வி ரெண்டிலேயும் பரக்கத் செய்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், இந்த வருடம் எழுத இருக்கக்கூடிய 10th 11th 12th எல்லா மாணவர்களும் ஆல் பாஸை தந்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எல்லாரும் சிறந்த மதிப்பெண்ணை எடுக்க செய்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எவ்வளவோ முயற்சி செய்கிறார்கள் மாணவர்கள். காலையில ஃபஜ்ருக்கு எந்திரித்து குர்ஆன் ஓதிவிட்டு அவர்கள் ஸ்கூலுக்கு சென்று மிகுந்த களைப்போடு மதரசாவுக்கு திரும்புகிறார்கள் ரஹ்மானே. யா அல்லாஹ், அவருடைய உழைப்பிலே நீ கூலியை கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எல்லோரும் நல்ல மதிப்பெண்ணை எடுக்க வைத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எல்லோரும் சிறந்த மதிப்பெண்ணை எடுக்க வைத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், அவருடைய மதிப்பெண்ணில எந்த குறையும் வைத்து விடாதே ரஹ்மானே. யா அல்லாஹ், ஒருவேளை ஆன்சர் தவறாக எழுதினாலும் அதை சரி செய்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், திருத்தக்கூடியவர்களுக்கு உள்ள இரக்கத்தை கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், திருத்தக்கூடியவர்கள் நல்ல மதிப்பெண்ணை போட செய்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எழுத வைப்பவன் நீதான் ரஹ்மானே. யா அல்லாஹ், மதிப்பெண்ணை தருபவனும் நீதான் ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்கள் குடும்பங்களுக்கு மத்தியில் எங்களுடைய பெற்றோர்கள் எங்கள் மதிப்பெண்ணை கொண்டு தலை குனிந்து விடக்கூடாது ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்கள் குடும்பங்களுக்கு மத்தியில எங்களுடைய மதிப்பெண்களையும் எங்களுடைய உயர்வையும் கண்டு பெற்றோர்கள் மன மகிழ்ச்சி அடைய வேண்டும் ரஹ்மானே.
யா அல்லாஹ், எங்களுடைய எல்லா ஹலாலான ஹாஜத்துகளையும் நிறைவேற்றி கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய மதரசாவுக்கு யாரெல்லாம் உதவுகிறார்களோ, யாரெல்லாம் ஒத்தாசையாக இருக்கிறார்களோ எல்லோருக்கும் நீ பரக்கத் செய்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், நாளைக்கு 10th மாணவர்கள் அவர்களுடைய சார்பாக ஏற்பாடு செய்யக்கூடிய அவருடைய அந்த உழைப்பை, அவருடைய முயற்சியை நீ பொருந்திக்கொள் ரஹ்மானே. யா அல்லாஹ், எந்த நல்ல நிய்யத்திலே நாளைக்கு செய்கிறார்களோ அவருடைய எல்லா ஹாஜத்துகளையும் நிறைவேற்றி கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், கடைசி நேரத்திலே கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவோடு மரணிக்கக்கூடிய நசீபை கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய மதரசா கியாமத்து வரைக்கும் நடக்கக்கூடிய தௌஃபீக்கை தந்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், கண் திருஷ்டிகளை விட்டும் போட்டி பொறாமைகளை விட்டு எங்களுடைய மதரசாவை பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எந்த ஃபித்னா ஃபசாதிலும் சிக்கிவிடாமல் பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், சவாலான காலகட்டத்திலே ஒரு குறிப்பிட்ட மாணவர்களை கையில் எடுத்து அவர்களை பாதுகாத்து பேணி இருக்கக்கூடிய இந்த மதரசாவை நீ கியாமத்து வரைக்கும் நிலைப்படுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய மதரசாவுடைய மாணவர்களை பேச்சாளர்களாக ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், பெரிய ஸ்காலராக அறிஞர்களாக ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், உலகம் முழுக்க பணியாற்றக்கூடிய சிறந்த மல்டி மில்லியனர்களாக ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், சிறந்த பிறருக்கு முன்மாதிரியான ஆலிம்களாக ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், இந்த மதரசாவை ஏற்பாடு செய்து கொடுத்த அமீர் அலிஜி அவருடைய கபரை சுவன பூஞ்சோலையாக ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், அவருடைய கபரை பிரகாசமானதாக விசாலமானதாக ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், ஆலா உஸ்தாத் அவர்களுக்கு நல்ல ஆரோக்கியத்தையும் நீண்ட ஆயுளையும் கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், என்னென்ன உஸ்தாதுமார்கள் எல்லாம் எங்களுக்கு ஓதி கொடுக்கிறார்களோ எல்லா உஸ்தாதுமார்களுக்கும் நீண்ட ஆயுளையும் ஆஃபியத்தையும் சலாமத்தையும் கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய மதரசாவிலே பணியாற்றக்கூடிய அக்ரம் உஸ்தாத், ரிஃபாய் உஸ்தாத், தாஹிர் உஸ்தாத் அவர்களுக்கு ஆரோக்கியத்தையும் அவருடைய தாய் தந்தைகளுக்கு ஆரோக்கியத்தையும் நீண்ட ஆயுளையும் கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், அவருடைய குடும்பத்திலே பொருளாதாரத்திலே பரக்கத் செய்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், மென்மேலும் அவருடைய குடும்பம் சிறந்து விளங்குவதற்கு தௌஃபீக் செய்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், இந்த மோசமான காலகட்டத்திலே தன்னுடைய இளமையை இந்த மாணவர்களை உருவாக்குவதற்கு பயன்படுத்துகிறார்கள் ரஹ்மானே. யா அல்லாஹ், அவர்களுடைய எல்லா விதமான நாட்டங்களையும் தேட்டங்களையும் ஹலாலான ஹாஜத்துகளையும் நிறைவேற்றி கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், நாங்கள் எதை கேட்டோமோ, எதை கேட்க மறந்தோமோ, எதுவெல்லாம் எங்களுடைய உள்ளங்களுடைய ஹாஜத்துகளாக இருக்கிறதோ அந்த அனைத்து ஹாஜத்துகளையும் நிறைவேற்றி கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், இந்த மாணவர்களை பெற்றோர்கள் ஒப்படைக்கிற போது யா அல்லாஹ், அல்லாஹ்வுக்கு அடுத்து உங்களை தான் நான் நம்புறோம் அப்படின்னு சொல்றாங்க. யா அல்லாஹ், அந்த நம்பிக்கையை காப்பாற்றக்கூடிய நசீபை கொடுத்திட ரஹ்மானே.
யா அல்லாஹ், இந்த பெற்றோர்கள் தீன் துன்யா ரெண்டிலேயும் சிறந்து விளங்க செய்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், இந்த மதரசாவை நீயே எடுத்து நடத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், இந்த மதரசாவுக்கு நீயே பிரின்சிபால் ரஹ்மானே. யா அல்லாஹ், இந்த மதரசாவுக்கு நிர்வாகி நீயே ரஹ்மானே. யா அல்லாஹ், நீ நடத்தக்கூடிய மதரசா எப்படி ஆபாதாக இருக்கும் ரஹ்மானே. யா அல்லாஹ், இந்த மதரசாவையும் அதே போன்று எங்க மதரசாவுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய அஸ்மாமா அவர்களுக்கும் நல்ல ஆரோக்கியத்தையும் நீண்ட ஆயுளையும், யாரெல்லாம் எங்களுடைய மதரசா சிறந்து வர வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்களோ எல்லோருக்கும் எல்லா ஹாஜத்தையும் நிறைவேற்றி கொடுத்த ரஹ்மானே. இந்த துவாவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய பொருட்டால் நல்லடியார்கள், ஷுஹதாக்கள், சாலிஹீன்கள் இங்கு ஓதப்பட்ட சூரா யாசீனுடைய நன்மைகளின் பொருட்டால் ஏற்றுக்கொள் ரஹ்மானே. யா அல்லாஹ், இந்த இரவை நல்ல முறையிலே நீ எப்படி காட்டி கொடுத்தாயோ அந்த முறையிலே அதை பயன்படுத்தக்கூடிய நசீபை கொடுத்தட ரஹ்மானே. ரப்பனா லா துஸிக் குலூபனா بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب. يا ربي بالمصطفى بلغ مقاصدنا واسمح لنا ما مضى يا واسع الكرم. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. آمين. صلى الله تعالى على خير خلقه سيدنا محمد وآله وأصحابه أجمعين والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا ربي صل عليه وسلم.